முயலும் ஆமையும். ஒரு காட்டில் பல மிருகங்கள் வசித்து வந்தன. அங்கு வசித்து வந்த முயலுக்கு கர்வம் அதிகம். அது தானே இக்காட்டில் வேகமாக ஓடுவேன் என்ற கர்வம் வந்தது. மெதுவாக நகரக்கூடிய ஆமையிடம் ஏளனமாக ஒரு நாள் முயல்,
நான் தான் இக்காட்டில் வேகமாக ஓடுவேன்.
கர்வம் வேண்டாம் முயலே, போட்டிக்கு வருவேன்.
பல மிருகங்களுக்கு இடையில் போட்டி ஆரம்பமானது. ஒரு முடிவிடமும் அறிவிக்கப்பட்டது. முயல் ஆமையை விட பன்மடங்கு வேகத்தில் ஓடியது. ஆமையோ மிகவும் மெதுவாகவே சென்றது. முக்கால்வாசி தூரம் ஓடி முடித்த முயல் ஆமை மெதுவாக வருவதைக் கண்டு ஒரு மரத்தின் கீழ் தூங்கியது. ஆமையும் மெதுமெதுவாக முயல் தூங்கிய தூரத்தைக் கடந்து முடிவுக் கோட்டை நெருங்கியது. அந்த நேரம் தூக்கம் கலைந்த முயல் ஆமை எல்லையை நெருங்கியதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. எனினும் முயலுக்கு முதல் ஆமை வெற்றி இலக்கை அடைந்தது. இந்த கதையின் முக்கிய நீதி என்னவென்றால், விடாமுயற்சியுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் எவ்வளவு கடினமான இலக்கையும் அடைய முடியும்.